இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் ஏன் பிறந்தேன் என்ற கேள்வியை பக்தன் முதல் கவிஞன் வரை, ஏன் பணக்காரர்கள் கூட கேட்கிறார்கள். மனதிலும் அவ்வப்போது எழும்பும் கேள்வி இது. வாழ்வே சுமையாய், பிறப்பு ஒரு மர்மச் சூழலாய் மனதை அழுத்தும் போது வெடித்து கிளம்பும் கேள்வி இது. உற்ற தோழமை தளர்ந்து உறவுகள் கைவிட்ட நிலையில் எழும்பும் கேள்வி இது. நான் ஏன் பிறந்தேன்? என் வாழ்க்கை எங்கே போகிறது? வந்து பிறந்து விட்டோம், வாழத் தெரியவில்லை என்கிறான் தத்துவ கவிஞன். பிறப்பு ஒரு விபத்து என்கிறான் இன்னொரு கவிஞன். நான் ஏன் பிறந்தேன் என்ற கேள்வியை கேட்டு நாம் நம்மை வேள்வி செய்ததுண்டா? நாம் இறைவனுக்காக படைக்கப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொண்டு நமது பிறப்பின் அர்த்தத்தை உணர்ந்து வாழ்வோம். அதுவே நமக்கு நலம் பயக்கும் என்பதையும் புரிந்து கொள்வோம். சக்கரியா மற்றும் எலிசபெத்தின் மகனாக பிறந்த யோவான் கருவுற்றதிலிருந்தே தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்டார். கடுமையான தவ முயற்சிகளை மேற்கொண்டு வந்த இவர் ஆண்டவரின் வருகைக்காக மக்களை ஆயத்தப்படுத்தினார். சிலர் ஏன் பிறந்தார்கள் என்று நினைப்பதுண்டு, சிலர் ஏன் மறைந்தார்கள் என்று நினைப்பதுண்டு. திருமுழுக்கு யோவான் இரண்டாம் நிலையில் இருப்பவர். அவர் இருந்திருந்தால் இன்றைய ஏரோதுகளிடம் நீ செய்வது தவறு என்று அஞ்சா நெஞ்சனாய் திகழ்ந்திருப்பார். உண்மைக்கு சான்று பகர்ந்திருப்பார். இயேசு என்கிற உண்மைக்கு தன்னையே தாழ்த்தி கொண்டிருப்பார். மற்றவர்கள் உயர வேண்டும், உண்மை ஓங்க வேண்டும் என்று தன்னையே அர்ப்பணமாக்கியிருப்பார். யோவானை விட பெரியவர், உயர்ந்தவர் இந்த உலகத்தில் இல்லை என்பதை இன்றும் உணர்த்தியிருப்பார். நாமும் திருமுழுக்கு யோவானைப் போல வாழ முயற்சி செய்வோம். திருமுழுக்கு யோவானின் பிறப்பு அர்த்தமுள்ளதாக இருந்தது போல நமது பிறப்பையும் அர்த்தமுள்ளதாக்குவோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் பிறந்ததன் நோக்கத்தை உணர்ந்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.